Hello friends, welcome back to Stella's Kitchen cooking and life style. இன்றைக்கி நாம் Sundakai Kara Kuzhambu எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த சுண்டைக்காய் வந்து பச்சை சுண்டைக்காய் வச்சு செஞ்சுருக்கோம் மேம். காஞ்ச சுண்டைக்காய் கிடச்சாலும் நீங்கள் இது மாதிரி செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து ஊற வச்சிடலாம். நம்ம ஏன்னா சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே புளியை ஊற வச்சிட்டா தான் ஈஸியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது அடுப்பில் வந்து பாத்திரத்தை வச்சுட்டு பாத்திரம் சூடான உடனே நம்ம வந்து ஒரு 3 டீஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நீங்கள் என்ன ஆயில் குக் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன அரை டீஸ்பூன் வந்து கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம், அதுக்கு அடுத்தது நார்மல் சைஸ் வெங்காயம் வந்து ஒன்று சின்னதாக வந்து நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை எல்லாமே நல்லாமே வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதை வந்து நறுக்கி, ஏன்னா புளி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடுறோம், அதனால் தக்காளி வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதை நறுக்கி அதையும் வாணலியில் சேர்த்து நல்லா வதக்கின பிறகு அது சீக்கிரமாக தக்காளி வதங்கிறதுக்காக கல் உப்பு ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துக்கோங்க, அது பெஸ்ட்டு. நம்ம இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் நான் வந்து இதுலேயே ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு நம்ம சேர்க்கும் போது தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிரும். தக்காளி வதங்கும் போது நம்ம முழுசாக உரித்து வச்ச ஒரு 10 பல் பூண்டு கிட்ட இதில் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வெங்காயம் வதக்கும் போதும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா இப்போ தக்காளி வதக்கும் போதும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி ஆட் பண்ணும்போது கொஞ்சம் பூண்டு வந்து இதுவாக இருக்கும். அதுக்கப்புறமா சுண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை தட்டி அந்த விதையோடு தான் சேர்த்துக்கணும். விதையை வாஷ் பண்ணிடாதீங்க. சுண்டைக்காய்க்கு ஸ்பெஷலே அந்த அதில் இருக்க விதைகள் தான், அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த விதையோடு அதை ஆட் பண்ணி நல்லா கொஞ்ச நேரம் வதக்கிட்டு நம்ம வீட்டில் அரைச்சிருக்கோம் இல்லையா குழம்பு மிளகாய்த்தூள், அது வந்து நான் எங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் காரம் கம்மியாக இருக்கும், அதனால் அது வந்து ஒரு 2.5 டீஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக அதை மிளகாய்த்தூள் சேர்த்த உடனே வதக்கி முடிச்சுட்டு அதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணீரை விட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அதை வேக வச்சுருங்க. புளி தண்ணி இப்போவே ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் சுண்டைக்காய் வந்து வேகட்டும். அதனால் நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு நம்ம ஆல்ரெடி சேர்த்துட்டோம். குழம்பு தூள் வந்து உங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் எந்த காரமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எங்களது கொஞ்சம் காரம் கம்மி, அதனால நான் 2.5 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ மூடி போட்டு இதை நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். இப்போ இது கொதித்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து புளி தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நல்லா கொதித்து சுண்டைக்காய் எல்லாமே கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. உங்களுக்கே பார்த்திங்கன்னா தெரியும், 90% வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணியை வந்து நல்லா வடிகட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அகைன் சிம்மில் வந்து ஒரு 2 to 3 minutes வந்து நல்லா கொதிக்க விட்டிங்க அப்படின்னா சூப்பரான சுண்டைக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இப்போ அப்படியே மூடியை போட்டு கொஞ்சம் ஒரு மிதமான தீயில வந்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ பாருங்கள், சுண்டைக்காய் கார குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.
சுவையான சுண்டைக்காய் கார குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. அண்ட் வந்து இதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் கேரட் பீன்ஸ் பொரியல், அவரைக்காய் பொரியல், அப்பளம் எது வேணும்னாலும் வச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் மீண்டும் மீண்டும் இன்னும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.